அது உண்மைதான். ஆகையினால் ஈழ்குலத்தானும் அல்ல, கம்மாளனும் அல்ல, தேர்வாகனும் அல்ல, சூரிய குலத்தோர் சேர்ந்த
பிரணநாதா நான் பையலாகிறேனே.
அவன் சண்டைக்கு போறான்.
நீங்க ஒரு சத்திரிய குலம் தான் தெரியாமலே நீங்க ஏழான ஜாதிக்கெல்லாம் கீழான ஜாதியும் தான் இந்த பாவி நான் 16 வருஷமா மக்கி மாவா பூத்துட்டுனே.
பொன்னுருவி
நீங்க ஒரு சத்திரிய குலம் தெரிஞ்சிருந்தா நான் 16 வருஷமா 16 புள்ளி பெற்றிருப்பனே சாமி. இந்த பிராமணன் சொல்லக்கூடிய சொல்லாகப்பட்டது என் சக்காலத்திங்க 4 குடும்பம் நான் கொண்டை குன்னா குடும்பத்தையே கெடுத்துருவாங்க சொல்லுவாங்களே, அது மாதிரி அந்த சக்காலத்திங்க சொல்லாகப்பட்டது. அடி பாவி, நீ ஒரு சத்திரகுல மகள், நீ மாலையிட்டு வந்திருக்கிற ஏழான ஜாதிக்கெல்லாம் கீழான ஜாதியை தேர்ப்பகன் பிள்ளை குதிரைக்கு கொல்லுமில்ல வைக்கக்கூடியவன் ரதையினால் வளர்க்கப்பட்டவன், அன்னவனை தீண்டத்தகாதவனை மாலையிட்டு வந்து விட்டாயே அப்படின்னு இந்த பிராமணன் சொல்லக்கூடிய சொல்லாகப்பட்டது. என் அடியாதனை அடித்து உதவி உதந்து உதைத்து என் குடத்தை தூக்கி போட்டு உடைச்சிட்டாங்க. இப்படி நம்ம ஒரு சத்திரகுலனுக்கு மகளாக பிறந்து இவனை மாலையிட்டு வந்துக்குமே சொல்லிட்டு தானா இப்படி போயிட்டு சாமி. நீங்க ஒரு சத்திரிய குலம் தான் சொல்லக்கூடாதா? நீங்க சொல்லி இருந்தா பாவி 16 வருஷமா 16 புள்ளி பெற்றிருப்பனே சாமி.
ஒரு வருஷத்துக்கு ஒரு புள்ளைய பெற்றிருப்பேன் நான் உட்காந்து கூட.
ஆமா
பொன்னுருவி
மன்னவா மன்னா என்னங்க?
பொன்னுருவி அடி என்ன பூஜமிய செம்போகிளி அடி அண்ணன் கிளி மாதரச அடி அருவைய சென்று வரண்டி என் மாதரச அருவைய சென்று வரண்டி.
என்னது?
அன்னை கிளி என் மாதரசு அருவைய நான் சென்று வரண்டி.
அப்படியா? ஐயா பெண்களை கூகந்தானாதா
ஆமா.
பூபாதி அரசே போற்றி நீங்கள் போற வீதங்கள் என்னமோ, போற வீதங்கள் என்னமோ, என்னவா?
போற விதங்கள் எங்கேயோ, எங்க போறீங்கன்னு கேக்குறியா?
எங்க போறீங்க?
அடி அண்ணால் அந்த துரியானுக்கு
எல்லாம் தெரியும்.
அமர்களத்தில் நானும் சென்று துரியானுக்கு அமர்முடி சுட்ட போறண்டி என் மாதாளந்தே அமர்முடி சுட்ட போறண்டி.
எப்படி?
பொன்னுருவி, அண்ணல் அந்த தம்பி ஆகிய துரியோதனனுக்கு போர்க்களத்தில் சென்று அவருக்கு அமர்முடி சூட்ட போறேன்.
யாருக்கு?
என் தம்பி துரியோதனனுக்காக.
துரியோதனுக்கா? மன்னவா,
அந்த லட்சுமியா இது வந்து துரியோதனன்டா.
அந்த அரவ கொடி அணிக்கா
அவங்க வந்து பீமனா, பீமா இருக்கான் பாரு. இவன் துரியோதனன் அவன் அண்ணன்
நீங்க போறீங்க,
சார். துரியோதனனோட அண்ணன் துரியோதனன் அவன் பேர் துரியோதனன்.
என்ன செய்வேன் முடி மன்னாரே? அந்த அருவ கொடியானுக்கு
துரியோதனன் யார் தெரியுமா? துரியோதனோட தம்பி தான் துரியோதனன்.
அவர் செய்ய போறான்.
டேய், அவங்க சொன்னாங்க நாடகத்துல கேட்கல நீ. அவங்க தான் அண்ணன். துரியோதனன் தானே தம்பி. துரியோதனன் இவங்க சொன்னாங்க நாடகத்துல கேட்கல. அவன் அவன் தான் அண்ணன்.
நீங்க என்ன பலன் பேரு கண்ணாலே?
அவன் தான் அண்ணன்.
ஐயா உன்னன் கண்ணாலே.
அண்ணன் கிடையாது. பீமன், நகுல, சகாதேவன், தர்மர், அவங்க அம்மா வயித்துல ஃபர்ஸ்ட் இவன் தான் பிறந்தான்.
தொகை வாயர்
ஃபர்ஸ்ட் இவன் பிறந்தான். மூணு பேர்
நீங்க என்ன பலன் பேரு எந்த கண்ணாலே?
அவங்க
ஏங்க, என் தம்பி துரியோதனுக்காகவே நான் போறேன்னு சொல்றீங்களே, உனக்கு என்ன பலன் அதனால?
அதனால என்ன பலன் உனக்கு அப்படின்னு கேக்குற. பலன் இல்லாதவன் நான் ஒருத்தர்கிட்ட போறேன்னு சொல்றேன்.
அதனால என்ன?
பெண்ணே, அடி பலன் ஒன்று இல்லை என்று பகிரங்கமாக சொல்லுவாய், பகிரங்கமாக சொல்லுவாய்.
அவன் கெட்ட நானா இப்பதான் நீ கத்துக்குது. இந்த பக்கம் ஒரு அண்ணா அதான் நீ இப்பதான் நீ கத்துக்குது.
நிலமறியாமல் உந்தன் மனம் போல படிக்கலாம்.
எப்படி?
பொன்னுருவி, உன்னுடைய மனம் போல படிக்கலாம், நீ பேச வேண்டாம்.
அவன் கெட்ட
கைத்தாமரை கொடுத்தால் நான் சமராயுத்தத்துக்கு செல்வேன்.
அப்படியா? ஏங்க இப்ப எதுக்காக அவருக்காக பகிர்ந்து போறீங்களே, என்ன காரணம் கேக்குறேன். அவருக்கு நல்லவர் கிடையாதுங்க. மன்னவா, ஐயா பூனை வாயில் எலிவா
எப்பேற்பட்டவர் அவரு?
அவன் இப்படி பண்ண வச்சு கையை வளைக்க முடியாது. இப்படி பண்ண வச்சு நான் தூங்கலப்பா, தூங்கல. சும்மா கொஞ்ச நேரம் தான் தூங்குறேன்.
அந்த பல்லிலே விஷம் கொண்ட துரியோதனன் கெட்ட எண்ணம் கொண்டவன். நீங்க ஒரு யானை மாறி அவர் வந்து வாயிற்படி கிட்டி எப்படி இருக்கிறது?
ஐயோ,
சின்ன வாயிற்படி, அதுல யானை உள்ள நுழைய முடியுமா?
ஆமா, முடியாது.
முடியாது.
ஆமா.
அதனால பூனை போல் எலியை உன்னை எதுக்காக வளர்த்தான்? என் தம்பி துரியோதனன் நல்லவன் நல்லவன் சொல்றியாயே, பூனை வந்து எலியை பிடிக்க அஞ்சுமா?
ஆ ஆ
பூனை போய் எலியை பிடிக்க அஞ்சுமா?
அஞ்சுமா? எனக்கு தெரியலம்மா. ஆ, எனக்கு தெரியாது.
அதனால அவங்க வந்து பூனை மாறி நீ ஒரு எலி மாறி, அதுக்கு தான் உன்னை வளர்த்திருக்கிறான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ மூணு வாயில எலி மாட்டிங்கன்னா விடுமா?
விடுமா?
விடாது விடாது.
விடாது. அண்ணவா, தீவிட்டாரிகள் வைத்து நீங்க தீவிட்டாரிகள் வைத்து தீபத்தின் வெளிச்சம் உண்டோ?
ஆ
விநாயகரா
கோபத்தை தீர்க்கலாமாய் கொற்றவாய் ராஜபூவா
என்னது? விநாயகரா வேஷம் யாரு? அந்த புது வேஷம் போட்டுக்கிறான் பாரு. அவன் தான் விநாயகரா வந்தான் பாரு ஃபர்ஸ்ட்.
ஆபத்தை காக்கும் அந்த ஐவரோடு சேர்வோர் வாரா.
பப்புனு விநாயகர் போட்டு கொடுத்தான் பாரு.
ஏங்க,
துமுகோண்டு
எப்படி
ஐவரோடு சேர்ந்து வாழ்வதுதான் நல்லது. அவன் கெட்ட எண்ணம் கொண்டவன் துரியோதனன், அவனுக்காக பகிர்ந்து போக தேவையில்லை.
ஐவரை சேர்ந்து வாழ்ந்தெல்லாம் வான்னு கூப்பிடுற என் தம்பிமார் கூட பாண்டவரிடத்தில் ஐவர் ராஜாக்கள் இருக்கின்றார், அவரிடத்தில் சேர்ந்து விட்டால்
ஆமாங்க, எந்த ஒரு ஆபத்து வராது.
நான் அங்க போனேன்னு வச்சுக்க, என்னோட சேர்த்து அவனுக்கு கிட்ட போனா 6 பேர் ஆயிடுது.
ஆமா.
நான் இங்க இருக்கிற துரியோதனன் கிட்ட 99 பேர் இருக்கின்றார்கள்.
இருக்கின்றார்கள்.
இவன் விடவா போறான் என்ன? விட போவது கிடையாது.
சரி.
இங்கு 99 பேர் இருக்கின்றார்கள். என்னோட சேர்த்தா 100 பேரு.
100.
6லயும் சாவு இருக்கவே இருக்குது, 100லயும் சாவு இருக்கவே இருக்குது.
அதனால
பெண்ணு அங்க போகாதுன்னு சொன்ன பாரு. அடி உந்தானிட குழந்தையை பார்ப்பதற்கு அடி ஒரு மனதுரிய மகாராஜன் தானோ.
அடி ஒரு மனதா துரியா மகாராஜன் தானோ.
அடி வித்தையுமா இருவரும் உன் வீடு வந்து விதியானால் அவரே தரித்த பாலன் என்று
ஓ கீழே தொங்க வச்சுக்கிறாங்க.
பொன்னுருவி. அடி எந்த அடி மீதில் எடுத்து விட்டாய் என்னை இழுகுலத்தன் மகன் தான் தன்னை தொடாதே என்று.
குன்னத்தாச்சி வேஷம் அவன் பப்புளி ரெண்டாவது.
பொன்னுருவி அடி உன் முந்தானி என் மேல் பட்டதென்று தொட்டெடுத்து கிழித்து முகத்தினில் போட்டாய் பெண்ணே. பொன்னுருவி
எப்படி?
என் தம்பி ஆகிய துரியோதனன் கிட்ட போவானான்னு சொல்ற.
ஆமா.
உன் குழந்தை பார்க்கறதுக்கோசரம் வீட்டுக்கு வந்தேன்.
வந்தீங்க.
ஓடி ஓடி சென்று வீட்டை பார்ப்பதற்கு ஓடி ஓடி வந்தேன். தம்பி துரியோதனா 16 வருஷமா வாழாம இருக்கிறான், நீ போ, அங்க இட்டுன்னு போவாது என்ன, அசிங்கப்பட்டு தான் நான் வருவேன்னு சொன்னேன். அண்ணா இன்னைக்காவது சேர்த்து வைக்கிறேன் வா அப்படி என்று தெரிவித்து விட்டு என்னை அழைத்துக் கொண்டு சென்றான்.
சென்றார்.
குழந்தை பார்த்தா தூங்கி நிக்குது.
தொட்டில்ல.
ஆமா, நீ எங்க போன?
குளக்கரை சென்ற.
தண்ணி எடுத்து கொண்டு வருவதற்கு சென்றாய்.
ஆமா.
மண் குடத்தை எடுத்துக்கொண்டு அமர்ந்து ஓடி ஓடி பார்த்து என் குழந்தையை ஆசையாக தூக்கி மடி மீதில் வைத்து நான் கொஞ்சினேன்.
கொஞ்ச உடனே
நான் தான் உட்காந்துக்கிறேன், குழந்தையை தூக்கி வச்சுனுக்கிறேன்னு உனக்கு தெரியும்.
தெரியும்.
ஏன்னா அன்னைக்கு வெள்ளிக்கிழமை மண் குடம் எடுத்துன்னு வர்றது.
ம் ம் ம்
இன்னைக்கும் சொல்லுவாங்க மண்ணு குடத்தை நடு வீதியில போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
நடு வாயற்படல போட்டு உடைக்காத.
ஆமா, மண் குடத்தை எடுத்துக்கொண்டு ஜலம் எடுத்துக்கொண்டு வருவதற்கு சென்றாய்.
ஆமா. ம்
நான் குழந்தையை வைத்துக் கொண்டு மடி மீதில் முத்தமிட்டு கொஞ்சினேன்.
ம்
என்னை பார்த்து விட்டு ஓடி ஓடி வந்து வாசலுக்கு நேரா அந்த மண் குடத்தை தட்டால்னு போட்டு உடைச்சிட்டேன்.
ம் ம்
அப்படி உடைச்சிய நான் தான் மூஞ்சி தெரிதில்ல, கணவன் தானும் தெரிதில்ல.
ஆமா.
ஓடி ஓடி வந்து வேகமாக கையில் இருக்கக்கூடிய குழந்தையை பிடுங்கினாய்.
பிடுங்கிய உடனே
பிடுங்கின முதனே கோமா ஓடியாந்து பிடுங்கும் போது இந்த முந்தானி இருக்குது, அது என் மேல பட்டுடுச்சு.
லேசா இந்த குழந்தை உங்க கையில இருக்கிறது, நம்ம தீண்டத்தகாத நம்ம குழந்தை தீண்டிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு உங்க கையில இருந்து இப்படி வெடுக்கிற புடிங்க உடனே.
சரி, இந்த முந்தானி என் மேல பட்டாயின்னா எதோட பட்டுச்சா அதோட கீழ்ச்சியா மூஞ்சி மேல போட்டு திரும்பி பார்க்காத போனேன்.
ஏன்? ஆமா.
தம்பி ஆகிய துரியோதனன் கோபத்தை தனித்து நிந்தனை செய்ய வைத்தான். அவனை விட்டு உனக்கு நான் நல்லதை செய்யறதை விட அவனுக்கே செஞ்சுட்டு போறேன்.
அப்படியா மன்னவா? ஐயா, பேதமை என்பதெல்லாம் உனக்கு பேதமை என்பதெல்லாம் பெண்களின் வசனம் உண்டு.
வசனம் ஒன்று நீங்க ஓதிய சரியார் வார்த்தை உண்மையாய் கேட்டிருப்பீ.
ஐயா உண்மையா கேட்டிருப்பீர்.
சிறிய செய்வதெல்லாம் சிந்தையில் நினைக்க வேண்டாம். பாதக துரியனாசை கண்டித்து விடுவித்தாம். பேதமை என்பதெல்லாம் பெண்களின் வசனம் உண்டு. போதியோ பெரிய வார்த்தை உண்மையா கேட்டிருந்தும் தீதிய செய்வதெல்லாம் சிந்தையில் நினைக்க வேண்டாம். பாதகன் துரியன் ஆசை கண்டிப்பாக விடுவீர் சுவாமி. வேண்டாம் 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 சொல்றேன்.
பெண்ணு அடி அண்டா விழுந்து இந்த மண்டாலம் அழிந்தாலும், அடி அண்டா விழுந்து இந்த மண்டாலம் அழிந்தாலும், அடி உண்டா வீட்டுக்கு நான் ரெண்டாக நினைப்பேனோ, அடி உண்டா வீட்டுக்கு நான் ரெண்டாக நினைப்பேனோ.
என்னங்க?
செண்பவா, அண்டமே விழுந்து இந்த மண்டலமே இடிந்து விழுந்தாலும் சரியே, கொண்டுக வீட்டுக்கு நான் ரெண்டாக நினைப்பது கிடையாது.
மண்டை மேல விழுந்தா சரிதான், ரெண்டக செய்யக்கூடாது.
அதனால
அது மட்டுமில்ல, அடி சண்டா பிரசண்டம் எல்லாம், அடி சண்டா பிரசண்டம் எல்லாம் பெண்கள் மொழியை கேட்டு
பெண்கள் மொழியை
அடி பண்டாமல் போனவர்கள் யார்தான் மாட்டார். பொன்னுருவி, அடி சண்டைக்கு போகுவேன் என்று சரசமாய் விட தருவேன் என்றால், அடி கண்டை போல் விழியானால் கர்வங்கள் கொண்டு சொன்னாய். பொன்னுருவி, பெண்கள் மொழியை கேளாமல் அப்படி போனவர் யார்தான் மாண்டார். கண்டதை சொல்லும் பெண்ணே, உன் கருத்தில் நான் என் கருத்தில் நன்றறிகிறேன்.
அப்படியா? ஐயா கொஞ்சம் பெரிய மூட உன்னை குழந்தை போல் கிள்ளி பாவி கொண்டு வளர்த்து வந்தான் சண்டாளனோ.
ஐயா கொஞ்சம் பெரிய
சந்துரு பொழுது விடியுது பாரு.
ஐயா குழந்தையை கொண்டு வளர்ந்து வந்த பெருமையா.
அந்த வந்தகனானந்த திருநாட்டில உன்னை அவன் பலத்தன சண்டை செய்ய முடி வந்தாரே. எப்படி சொல்றீங்க? இதுவரைக்கும் பெண்கள் பேச்சை கேட்காத போனவன் யாரு மறைஞ்சிருக்கிறார் சொல்லுகின்றாயா?
ஆமா,
மன்மதரதியின் வார்த்தை,
அந்த மாதிரி
மன்மதரதியின் வார்த்தை மதியமாரோகின்றது. அந்த கோதண்ட சீதைக்காக அந்த கோதண்டான் இரையாய் போனான். உந்தனுக்கு ஸ்ரீ கிருஷ்ணா தேவரே. மன்மத ரதியின் வார்த்தை மதியாமல் ஓகின்றன்.
இருக்கின்றாரே, அன்னைக்கு ரதிய வார்த்தை கேட்டிருந்தா இன்னைக்கு செத்துருக்க மாட்டாரு மன்மதன்.
ஆமா,
எரிஞ்சிருக்க மாட்டார்.
ஆமா, போவாதீங்க, அங்க பானம் பட்டு அந்த எரித்து விடுவார் சிவபெருமான், அப்படி வேணாங்க அப்படி சொல்லிட்டு ரதி பேச்சு கேட்டிருந்தா மன்மதனுக்கு எரிஞ்சிருக்க மாட்டார்.
உண்மைதான். பானப்பட்டு நெத்திக்கண்ணால் எரிந்து விடுகிறார் அப்படின்னு ரதி அம்மா சொல்லியிருந்தாங்க. கேட்டிருந்தா எரிஞ்சிருக்க மாட்டார்.
யாரு கேட்டு பொம்பளை பேச்சு கேட்டு யார் செத்தாங்கன்றியே, மன்மதன் ரதியின் வார்த்தை மதியாமல் லோகிந்தன் கோதையா சீதைக்காக கோதண்டா நீரையா போனான்.
ஆமா, போனார்.
சீதை அம்மா போவாதீங்க, அந்த மானை கேட்ட உடனே அவங்க மானை போய் புடிச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டு புடிச்சிட்டு வரும்போது அங்கே இரையிட்டாங்க.
போவாதீங்க. ஆமா சொல்லிட்டு ஆமா
அதனால வேண்டாம்னு சொல்ற இவங்களா மடிஞ்சிருக்காங்க.
ஆமா, கேட்காத போய்
பொம்பளை பேச்சு கேட்காத போய் இவங்களா மடிஞ்சிருக்காங்க.
அப்ப எனக்கு என்ன ஆகும்?
அதனால நீங்க போகாதீங்க, போனா நீங்க மாண்டு மடிஞ்சிருவீங்க, அதனால ஒரு ஆபத்து வரும்னு சொல்றேன்.
எனக்கு கதி வருமா?
ஆமா, கெட்டி வந்துவிடும்.
பெண்ணு, அடி எந்த கதி வந்துட்டாலும் உந்தன் மொழி என்னானுக்கு ஏற்குமோ எண்ணிய மார்க்கமோ. அடி வித்தையாய் ஒரு வாசானா விளம்புகிறே கேளும் இந்த நாவியே மானாதேவியம். அடி முந்தி ஒரு காலம் தன்னில் விந்தைய பேருந்து வாழம்மானும் வந்தி நம்மீனோ. அசகை எடுத்திருவார் பட்டுடன் ஏறி ஏறி மகனையாடினோம். அடி ரோசமுடன் நாடாயந்த நாட்டமும் கேளித்திருக்கும் வேளையில் சூரியன் காலையில் காலையில்
எப்படி?
பொன்னருவி எப்படி என்றால் தம்பியாகிய துரியோதனனை பார்ப்பதற்கு ஓடி ஓடி சென்று அரண்மனைக்கு சென்றேன்.
சரி,
என்று
பானுமதி இருந்தது.
ஆமா
பெண்ணே பானுமதி, தம்பியாகிய துரியோதனன் எங்கே என்று கேட்டேன்.
கேட்ட உடனே
கேட்டா
அப்பொழுது கேட்டவுடனே காட்டுக்கு வேட்டைக்கு சென்றிருக்கின்றார்,
கானக சொல்லியிருக்கிறார்.
சென்றிருக்கின்றார் சென்றிருக்கின்றார்.
காட்டுக்கு வேட்டைக்கு சென்றிருக்கிறார் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா, வீட்டுக்கு திருமண உடனே
அப்பொழுது நான் திரும்பினேன் வீட்டுக்கு. அப்படி திரும்பின உடனே போக வேண்டாம், காட்டுக்கு வேட்டைக்கு சென்ற மன்னன் காட்டோடு போவது கிடையாது, வேட்டையாடி விட்டு வீட்டுக்கு வருவார், அமருங்கள் ரெண்டு பேரும் பாசகை ஆடலாம்னு சொன்னாங்க.
போவது கிடையாது, வீட்டுக்கு வருவார். ஆடலாம்
ஆகையினால் அமர்ந்து விட்டு தம்பி வருவதை பார்த்துட்டு போகலாம் என்று பாசகை ஆடிக்கொண்டிருந்தோம்.
போகலாம். ஆமா,
அப்படி பாசகை ஆடுகின்ற தருணத்தில் ஒருவர் ஒருவரோடு நாங்கள் முகம் பார்க்காமல்,
தருணத்திலே
முகம் பார்க்காமல்
அவங்க நான் வீதி பக்கம் முகமோ நான் வீட்டு பக்கம் முகமோ பார்க்காமல் நாங்கள் ஆடிக்கொண்டிருந்தோம்.
முகமும் இருந்தோம்.
மொத ஆட்டம் அவங்க ஜெயிச்சிச்சு, ரெண்டாவது ஆட்டம் போட்டாங்க அவங்களதே ஜெயிச்சிச்சு, மூணாவது ஆட்டமும் அவங்களதே ஜெயிச்சிச்சு, நான்காவது ஆட்டம் என் பக்கம் திரும்பியது.
அவங்க ஜெயிச்சுட்டாங்க, அவங்க ஜெயிச்சிட்டாங்க. ஜெயிச்சிச்சு. திருப்பி அது
கோபத்தோடு எழுந்து ஆடினேன். நான்காவது ஆட்டம் என் பக்கம் திரும்பியது. அப்படி திரும்பின உடனே தம்பி ஆகிய துரியோதனன் பார்த்தான்.
திரும்ப உடனே பார்த்தார்.
சூரிய உதய உதய தம்பி துரியோதனன் வரான் காட்டுல இருந்து.
வருகிறார்.
ஆமா, அப்படி வருகின்ற தருணத்தில் பார்த்தார்,
பார்த்தார்.
கணவர் வருகிறார் என்று தட்டால் என்று குனிந்து எழுந்தார்.
எழுந்தார்.
எழுந்த தருணத்தில் 6 மணி மேல் என் விரலாகப்பட்டது.
ஆமா, அமர் என்று சொன்ன அமருங்கள்
அமரு என்று சொன்னேன். கையை நீட்டி அமருங்க உட்காரு, ஆட்டம் என் பக்கம் திரும்பிச்சு உட்காருன்னு சொன்னேன்.
உட்காருன்னு சொன்னீங்க.
அப்படி இந்த விரலாகப்பட்டது பட்டு 6 மணியாகப்பட்டது அருந்து கீழே விழுந்தது.
கீழே விழுந்து விட்டது.
தம்பி ஆகிய துரியோதனன் பார்த்தார்.
பார்த்தார்.
கள்ளங்கபடை இல்லாமல் மணிகள் எல்லாம் ஒன்றாக பெருக்கி கொவிற்று ஆட்டத்தை தொடங்கு என்ன என்று என்னை கூட்டி வைத்தார்.
இல்லாமல் கோர்த்து வைத்தார்.
அவன் ஒரு துரியோதன தன் கணவர் இல்ல
ஆட்டத்தை மறுபடியும் கூட்டினா, ஆட்டத்தை கலைஞ்ச ஆட்டத்தை கூட்டினா,
கலைஞ்சாடுற மாதிரி கூட்டி விட்டார்.
ஒரு கூட்டி கொடுத்து ஒரு பொட்டை பையன் ஆக்குது.
அந்த கூட்டில் ஆட்டத்தை கூட்டி கொடுத்தார்.
ஆமா, ஏன்னு கேட்டா தன் கணவர் இல்லாத டைம்ல காட்டுக்கு போயிருக்காங்கன்னா நம்ம மனைவி கிட்ட தன்னந்தனிமையா உட்காந்து நம்ம அண்ணன் ஆடிங்கிறானு.
ஆமா.
ஏண்டி வந்ததுமே ஒரு ஆம்பளை இருக்கிறவன் இவனு ரெண்டு அடிச்சு அவனு ரெண்டு அடிச்சு, நம்ம இல்லாத டைம்ல எப்படி நான் நீங்க என் பொட்டாட்டிட்டு உட்காந்து ஆட்டாடலாம்
ஆளுக்கு ரெண்டு போடு போட்டு வீட்டுல போய் ஆட்டம் ஆடலாம்,
என்ன பண்ணுருவே?
அப்படி சொல்லிட்டு கேட்டுக்கலாம். என்ன
விளையாடலாம்.
அடி பொழுதுமே விடிய காலம் பொருந்த வேலை
அடி
அடி அழுது நீ புலம்ப வேண்டாம் கருவையே உந்தன் வாக்கால்.
அடி அடி
அடி பழுதெல்லாம் அவசரம் தந்தால் இந்த பார்த்திபன் கடையால் பட்டு தொழுதுமே விஷ்ணு பாதம் விட சொர்க்கம் அணுகி வேற கேளு பெண்ணே பொன்னுருவி.
பார்த்திபன் கடையால்
நான் குளக்கரைக்கு சென்று ஸ்தானபானங்கள் முடித்துட்டு வருகிறேன்.
ஏய் ஏய்.
எனக்கு கைத்தாம்பளை கொடு.
அப்படியா? அப்படி என்றால் நீங்க சாண மனம் முடிச்சுட்டு வாங்க.
ஆ
ஏன்னு கேட்டா 16 வருஷமா தான் தனிமையில் பிரிந்து வச்சிருந்தோம்.
ஆமா.
அதனால என் அரண்மனைக்கு வந்து உனக்கு சாதனம் செஞ்சு வைக்கிறேன், நீராடி விட்டு வாங்க.
ஆ ஆ.
அப்படியே ஐயா சங்காரா சிவா சந்திரசேகரா ஓ மகாதேவாவி.